என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்று உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். எதற்காக இப்படி ஒரு நிலையை எனக்கு நீ உருவாக்கி கொடுத்தாய் என்று முதலில் நீ சொல்லிவிட வேண்டும். நான் எப்பொழுதும் இது போன்ற மனநிலையில் உன்னை தேடி வருவது கிடையாது. இன்று எனக்கு இப்படி ஒரு மனநிலை இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் அதிகமான அக்கறை கொண்டு உனக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது இந்த கருப்பனின் அன்பு மட்டும்தான். அதாவது நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய அன்பு மட்டும்தான். அந்த அன்பை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. அந்த அன்பை எந்த சூழ்நிலையிலும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கான நேரம் உனக்கு எல்லா நிலைகளையும் என்னவென்று உணர்த்தி சொல்லும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் நீ சரியானபடி உனக்கு வேண்டிய மாற்றத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிகளை எல்லாம் நீ கவனமாக என்னவென்று பெற்றிட வேண்டும். எந்த இடத்திலுமே என் பிள்ளை பின்வாங்கிவிட நீ நினைக்காதே. அதிலும் அப்பனுக்கு கோபம் வருகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்திருக்கிறது என்றால் அதை நீ என்னவென்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய நேரம். இது நாள் வரையிலுமே நீ தொலைத்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் உனக்கு மறக்க முடியாத பல வேதனைகளை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத பல கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களையே உனக்கு மறக்க முடியாத நிலை இருக்கும் பொழுது இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கிறாயா என்ன? என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் கவனமாக புரிந்து கொள். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தம் கொள்வதை விட இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் தெளிவாக பெற வேண்டிய நிலைமை நமக்கு வரும் பொழுது அந்த இடத்தில் நம் வெற்றியை நாம் நிச்சயமாக திரும்ப பெற்று விடுவோம். அந்த இடத்தில் நம் வாழ்க்கையை நிச்சயமாக நாம் என்னவென்று புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு நிலையுமே உனக்கு வித்தியாசமானதாகத்தான் இருப்பது போல தோன்றுகிறதல்லவா? ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு எப்பொழுதுமே சரியான பதிலை கொடுக்காதது போலத்தான் தோன்றுகிறதல்லவா?
உன்னுடைய நிலைமையை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய சூழ்நிலையை இந்த கருப்பனால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தனை காலம் நீ தாண்டி வந்த விஷயம் அல்லவா? இத்தனை காலம் உன்னை சோதித்த விஷயம் அல்லவா? இனி உனக்கென்று நான் தருவதும் உனக்கென்று நான் நடத்துவதும் ஒவ்வொன்றும் உண்மையென்று என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். கருப்பன் தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே உன்னிப்பாகவே கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையிலும் நீ எதையெல்லாம் பெறுகிறாய் என்பதனை நான் தெளிவாக பெற்றுவிடத்தான் நினைக்கின்றேன். ஆனால் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகள் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து இப்பொழுது உனக்கான நல்ல விஷயங்கள் பல நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டது என்று நீ கலங்கினாயோ அந்த விஷயம் உனக்கானது அல்ல. அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது அல்ல. என்ன நடந்தும் ஏது நடந்தும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த பல சந்தோஷங்களை எல்லாம் உன்னிடத்திலிருந்து பறித்து உனக்கு எல்லாமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, பட்ட பாடுகளை எல்லாம் மறந்து விட்டாயா? இந்த உறவுகள் எல்லாம் உன்னோடு இருந்ததோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு கொடுத்த துன்பங்களை நீ மறந்து விட்டாயா? உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்களும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களும் என்னவென்று என் பிள்ளை நீ கவனிக்க தவறிவிட்டாயா? ஒவ்வொரு இடத்திலுமே கருப்பன் வருகின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்லத்தான் செய்கின்றேன். தீமைகளை அடையாளப்படுத்துகின்றேன். உனக்கு வேண்டாதவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நான் தள்ளி வைக்கின்றேன். வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு நான் உரக்கச் சொல்லி உணர்த்துகின்றேன். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் வேண்டியவர்கள், யார் வேண்டாதவர்கள் என்பதனை எல்லாம் உனக்கு நான் சரியான புரிதலுக்குள் தான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிறகும் நீ இன்னமுமே மனக்குழப்பத்தில் இருப்பதற்கு என்ன காரணம்? நீ இன்னமுமே மனம் பதற்றத்தில் இருப்பதற்கு என்ன காரணம்? தேடி வருகின்ற விஷயங்கள் எத்தனை இருந்தாலும் அத்தனை விஷயங்களுமே உனக்கு நல்லதை நடத்தும் காலம் அல்லவா? அத்தனை விஷயங்களுமே உனக்கு தெளிவான புரிதலை கொடுக்கக்கூடிய காலம் அல்லவா? இனிமேல் நீ எங்கும் பதற வேண்டாம். எந்த இடத்திலும் என் பிள்ளை கருப்பனின் வார்த்தைகளை மீறி செல்ல வேண்டாம். சுற்றி இருப்பவர்களிடம் கவனமாக பழக வேண்டும். எதையுமே இவர்களிடத்தில் வெளிப்படுத்த நினைக்காதே. இவர்கள் எப்பொழுதும் உன் மீது அன்பு கொண்டவர்கள் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லோருக்குமே இரண்டு முகம் உண்டு.
எல்லோருக்குமே இரண்டு குணம் உண்டு. அப்படியானால் அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அவர் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அவரவர் எண்ணங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் சரியானதொரு நிறைவான புரிதலை உனக்கு கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் என் பிள்ளை, எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளையும் குழம்பிக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ கலங்கி நிற்பதை பார்க்கும் பொழுது அது இந்த கருப்பனுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. என் பிள்ளையே, எல்லோரையுமே நம்பி இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நீ இழந்தது போதும். இனியாவது உனக்கு என்ன கிடைக்க வேண்டும், ஏது கிடைக்க வேண்டும் என்பதில் நீ கவனத்தை செலுத்து. என் தங்கமே, நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மற்றவர்களிடம் சொன்னால்தான் நம்முடைய மனது லேசாகிறது. எல்லாவற்றையும் சொல்லி புலம்பி தீர்த்தால்தான் நமக்கு மனது லேசானதாக மாறுகிறது. ஆனால் எதிரில் நின்று கேட்பவருக்கு அது என்னவாக இருக்கும் என்று நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? எதிரில் நின்று இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனித்து கொண்டிருப்பவருக்கு இது என்னவாக மாறுகிறது என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? அவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை வேடிக்கையாகத்தான் பார்க்கிறார்கள். நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் வேடிக்கையாகவே கேட்டுக்கொள்கிறார்கள். உனக்கு தீர்வு சொல்வது போல உன்னிடத்தில் அவர்கள் எதையுமே நக்கலாகத்தான் பேசுகிறார்கள். உனக்கு வேண்டுமானால் அது புரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் கருப்பன் எனக்கு அது புரியும் அல்லவா? உன் அப்பன் எனக்கு அதனை புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டும் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு நிலைகளையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் எதையெல்லாம் முன்னெடுத்து வைக்கிறேனோ, உனக்கென்று நான் எதையெல்லாம் முன்னின்று எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேனோ அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நீ சரியாக பின்பற்றினாலும் சில நேரங்களில் இது போன்ற இடங்களில் நீ கோட்டை விட்டு விடுகின்றாய். என் பிள்ளைகளை யாரும் ஏளனமாக பார்ப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் பிள்ளைகளை யாரும் சரியில்லாமல் நடத்துவதை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்களுக்கு எப்பொழுதுமே நன்மைகள் நடக்க வேண்டும். என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே வெற்றி கிடைக்க வேண்டும். என் பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை என்பது நிறைவாக கிடைக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு நிலையிலும் நான் உன்னை கடத்திச் செல்ல நினைக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் உன்னை சோதனைப்படுத்துகிறது என்றால், இது போன்ற விஷயங்கள் உனக்கு காயங்களை கொடுக்கிறது என்றால், நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வர வேண்டியது உனக்கு மிகவும் அவசியமான ஒன்றல்லவா?
இதிலிருந்து நீ கடந்து வர வேண்டியது இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்றல்லவா? அதனால் எதையுமே என் பிள்ளை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை தொலைக்காமல் கருப்பன் சொல்வது போல யாரிடத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் வெட்ட வெளிச்சமாக சொல்லிவிடாமல் உனக்குள்ளும் ரகசியம் காக்க பழகிக்கொள். என் குழந்தையே, எதுவென்றாலும் நாமாக நின்று நமக்கு விரும்பிய ஒவ்வொன்றிலும் நமக்கான தெளிவை என்றும் என்றென்றும் பெறக்கூடிய நேரம் வரும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உனக்கு வேண்டியதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற எல்லா நிலையையும் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். இந்த நிலை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவாக நிறைவேற்றி கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்தி கொடுக்கும். அத்தனைக்கும் காரணமாக இருக்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறியும். நீயோ தேவையில்லாத எண்ணம் கொண்டும் தேவையில்லாத சிந்தனை கொண்டும் மனம் பதற்றமடைந்து கொண்டும் உனக்கான நேரங்களை வீணடித்து கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்ல நேரங்கள், உனக்கான சந்தோஷமான நேரங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கடந்து வர நீ பழகி இருக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகி இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ யோசிக்காமல் எப்பொழுதும் தேவையில்லாத மனக்குழப்பத்தோடே தவித்து கொண்டிருப்பதை என்னால் நிச்சயமாக ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி இந்த தருணம் கருப்பன் உன்னோடு பயணிக்கின்ற தருணம், உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்க வேண்டிய தருணம். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் அவை அத்தனையையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்க வேண்டிய தருணம். கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உன் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை தேடி பயணித்து கொண்டிருக்கிறது என்று. என் பிள்ளையே, உனக்கானவற்றையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து அதிலிருந்து உன் வெற்றியை தேட வேண்டிய நேரத்தில் தேவையில்லாது எதையுமே நீ தொலைக்க முன்னிற்காதே. உனக்கு சந்தோஷங்களை நான் எப்பொழுதும் சரியாக கொடுப்பேன். உனக்கு நம்பிக்கையை எப்பொழுதுமே நான் நிறைவாக என்னவென்று கொடுப்பேன். எந்த இடத்திலும் இந்த மனிதர்கள் மத்தியில் உன்னை அவமானப்பட நான் விட்டுவிட மாட்டேன். உன் முன்னால் நல்லவர்கள் போல நடந்து கொண்டாலும் உனக்கு பின்னால் நின்று இவர்கள் உன்னை காயப்படுத்துவதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன் பின்னால் நின்று இவர்கள் உன்னை எந்த அளவிற்கு பேசுகிறார்களோ அந்த அளவிற்கு உன்னிடத்தில் இவர்கள் நல்லவர்கள் போல நடிக்கிறார்கள் என்பதனை மறக்காதே. என் குழந்தையை, முதலில் நீ ஒவ்வொன்றையும் சரியாக தெரிந்து கொள். நாம் எதை நோக்கி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்கின்றோம், எதை நோக்கி இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நாம் தேடி பெறுகின்றோம் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எல்லாவற்றையுமே சரிபடுத்தி கொடுக்க வேண்டிய நிலை. இனி என்ன நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ விரும்பியதை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை. இனி எதை கடந்தும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய நிலையில் நீ எந்த ஒரு உண்மைகளையுமே இந்த வாழ்க்கையில் விட்டுவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சந்தோஷமான நிலையையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்கு நான் வந்து கொடுக்கின்ற ஒவ்வொன்றும், உனக்கு நான் வந்து தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது என்றாலும் அடுத்த நொடி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் செய்வாய். அடுத்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்வாய். ஏனென்றால் தெய்வம் தன் பார்வையை உன் மீது வைத்து விட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றத்தையும் தெய்வம் கொடுக்காமல் எங்கும் செல்லாது. உனக்கு வேண்டிய ஒவ்வொரு நிலையையும் உன் கைகளில் ஒப்படைக்காமல் தெய்வம் வேறெங்கும் சென்று விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இது. இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு ஏற்படுத்திய பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த நிலையை எல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இதையெல்லாம் கடந்த ஒரு வெற்றியின் பாதையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொன்றாக நீ சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கும் போது உனக்கு பல பிரச்சனைகளும் பல துன்பங்களும் வரத்தான் செய்யும். பல தீமைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தத்தான் செய்யும். அத்தனையிலும் இருந்து நீ எதையும் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அந்த இடத்தில் உனக்கு பல காயங்கள் வந்து நின்று உன்னை துன்பப்படுத்தும் அல்லவா? அதனால் எதையுமே உணர்ந்து கொண்டு நீ சரியானபடி உனக்கு விரும்பியவற்றை நிறைவாக பெற்றுக்கொள்ள முன் வந்து நின்றாயானால் அது உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
உனக்கே உனக்கென்று நான் எதையெல்லாம் தந்துவிட எண்ணுகிறேனோ, உனக்கே உனக்கென்று இந்த வாழ்க்கையில் நான் எதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க எண்ணுகிறேனோ அவை எல்லாமுமே உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கும். எந்த இடத்திலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அவை விட்டு போகாது. இந்த காலத்தில் நாம் எதையும் தொலைத்துவிட்டு வருந்துவதை விட, எதையும் இழந்துவிட்டு வேதனைப்படுவதை விட, நமக்கு கிடைத்தது நமக்கு நிரந்தரமானது, நம்மை விட்டு சென்றது தற்காலிகமானது என்பதனை நீ நினைத்து விட்டால் அது போதும். கருப்பன் எல்லையற்ற சந்தோஷங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த சோதனைகளும் முடிய வேண்டும். என் பிள்ளைக்கு இனியாவது மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கருப்பன் நானும் ஒவ்வொரு நிலையிலும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் அப்பனினுடைய உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து இந்த வாழ்க்கை உன்னை தேடுகின்ற எல்லா சந்தோஷங்களிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவில்லாமல் நீ எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். சரியில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உனக்கான நேரத்தை நீ உண்மைப்படுத்தி கொடுக்க வேண்டும். உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் உனக்கு நீ தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா வெற்றியும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் இது. இனி என்ன நடந்தாலும் அத்தனையும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை சரியாக கொடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து விட்டால் அது போதும். தெளிவில்லாமல் என் பிள்ளை எந்த ஒரு முடிவுகளுக்கும் சென்று விடாதே. உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் இவர்களிடத்தில் சொல்லி புலம்பி விடாதே. என்னவென்றாலும் கருப்பன் முன்னில் என்னை கண்டாலே உனக்குள் தைரியம் பிறக்கும். கருப்பனின் கண்களை கண்டாலே உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். கருப்பனை கண்ட பிறகு உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை என்பதும் உனக்கு சரியாக புரிந்துவிடும். இனிமேல் என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ கலங்கி நிற்காதே. எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து நீ வருந்தி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை என்னவென்று நீ கவனமாக புரிந்து கொள். உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றும் என்னவென்று நான் உனக்கு தெளிவுபடுத்துவேன். உனக்கு நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக உன் முன்னால் நின்று நான் தெளிவுபடுத்துவேன். அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுத்து விட மாட்டேன். கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வருகின்ற இன்னல்களை உன்னை வந்து சேர விட்டு விட மாட்டேன். அதனால் நான் நின்று தருவதையும் நான் இருந்து உணர்த்துவதையும் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய்.
எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைப்பதை என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன பிறகு உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். கருப்பன் சொன்ன பிறகு எந்த கஷ்டங்களும் உனக்கு வேண்டாம். எல்லா நிலையிலும் நீ நின்று உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நின்று உனக்கு வேண்டிய அத்தனை நம்பிக்கையையும் பெற்றிடுவாய் என்பதனை நீ முதலில் உறுதி செய். இனி எதுவும் வேண்டாம், எந்த பிரச்சனைகளும் வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலும் கருப்பனை தேடி வருகின்ற நேரம் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதில் பதியட்டும். கருப்பனை கோபப்படுத்தாதே. நான் உனக்கு நல்லதை செய்ய தயாராக இருக்கும் நேரம் நீயாகவே தேவையில்லாத விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்காதே. என்றுமே நான் இருப்பேன் அத்தனை விஷயங்களையும் உன்னோடு நின்று கவனித்து. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.